மருதாணி செடி வளர்க்குறவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எதிரிங்க தொந்தரவே இருக்காதுங்க. மருதாணி செடி புராண காலம் தொட்டு இன்று வரைக்கும் புனிதமாக பேசப்படுற ஒரு புண்ணிய செடிங்க. மருத்துவமாக மருதாணி பூக்களை நம்ம தலையணை கீழே ஒரு துணியில் கட்டி வச்சு படுத்தோம்னா நம்ம மூளையோடைய செயல்திறனை அதிகப்படுத்துதுங்க. இந்த மருதாணி விதையை நம்ம சாம்பிராணி தூபத்தில் போட்டு இல்லத்துக்கு வந்தோம்னா கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனிய, மந்திர கட்டுகள், எதிரிகள் விலகல்னு இந்த மருதாணி விதைக்குன்னு ஒரு பரிகார முறை இருக்குங்க. அந்த பரிகார முறைப்படி நம்ம பயன்படுத்தினோம்னா இந்த கட்டெல்லாம் உடஞ்சிருங்க. மேலும் பல நன்மைகளை பதிவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம வினைத்திற்கும் கார்டன் விநாயகரை வேண்டி வணக்கங்க. நம்ம ShivSai சேனலில் ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம், வீட்டை நேர்மறையாக வைக்கிறதுக்கு உண்டான tips, செடிகள் பராமரிப்புன்னு பல அரிய எளிமையான தகவல்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் காத்துட்ருக்கோங்க. சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம ஒரு செடி வளர்ப்பு, செடி பராமரிப்பு, கார்டனிங்னு ஆரம்பித்தோம்னா நம்ம கார்டனை பறவைகள், அணில்களுடைய ரிலேட்டடாகவே அதை பயன்படுத்துனாங்க. அது ரொம்ப நம்ம கார்டனுக்கும் செடிகளுக்கும் ரொம்ப நல்லதுங்க. நன்றி. நம்ம மருதாணி செடி இல்லத்தில் வளர்க்கும் பொழுது நிறைய லக்ஷ்மிகர இல்லத்தில் அதிகரிக்குங்க. இது நம்ம இல்லத்தில் வர மருதாணி செடின்னு சொல்ல முடியாதுங்க, மருதாணி மரமாக இருக்குது. அதாவது நிறைய தேன் சிட்டுக்கள் தினம் வந்து உணவுகளை அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அது என்ன உணவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தேன் சிட்டுக்கு உள்ளே இருக்கிறது தெரியும். நம்ம மருதாணி ஒரு சின்ன குட்டி கதை மூலயமா அவங்க எப்படி வந்தாங்க பூலோகத்துக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பார்க்கலாங்க. யமதர்மராஜா மனைவி ஷியாமலா தேவி அவர்கள் தர்மராஜாட்ட கோச்சிக்கிட்டு பூலோகத்துக்கு வராங்க. காட்டில் மருதவாசினியை பார்க்குறாங்க. தனியாக இருக்காங்களேன்னு அவங்களும் அடைக்கலம் கொடுக்குறாங்க. அடைக்கலம் கொடுத்தவங்க யமதர்மராஜா கிட்ட அனுப்புறதுக்கு சம்மதிக்கலை. இதனால் கோவமடைஞ்ச யமதர்மராஜாவோட தூதர்கள் அவங்கள வெட்டிடுறாங்க. இதனால் அவங்க மனைவி எனக்கு அடைக்கலம் கொடுத்ததுக்காக இந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு சோகமா அப்படின்ட்டு உயிர் கொடுங்கன்னும் பொழுது உயிர் கொடுக்க முடியாது, இறந்தவங்க இறந்தவங்க தான், வேணா ஒரு வரமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை செடியை உருவாக்குறாங்க. இப்படி தர்மராஜாவின் மனைவி தர்மராஜா, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சுக்ரன் இவர்கள் ஆசீர்வாதம் பெற்ற நம்ம மருதவாசினியை வணங்கி இந்த பதிவு முழுமையாக பார்க்கலாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி தானே மரணித்த இந்த தேவதை நம்ம இந்த தேவதையை நம்ம கையில் வைக்கிறதன் மூலமாக நமக்கும் மரணம் அந்த 5லேருந்து 6 நாள் தள்ளி போகுதுன்றது புராணங்களில் சாஸ்திரங்கள் கூறப்படுதுங்க. ஸோ மருதாணி இலையை ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும், ஒவ்வொரு பெண்கள், கன்னி பெண்களும் ஆண்களும் மருதாணியை வச்சுட்டு வந்தீங்கன்னா அது இல்லத்தில் சுபிட்சமும் லக்ஷ்மிகரமும் மேன்மேலும் அதிகரிக்கும். இதை வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியிலையும் வைக்கலாங்க. எல்லாரும் பறிச்சுட்டு போகிற மாதிரி வைக்கலாம். வீட்டுக்கு தென்கிழக்கு திசையில் சவுத் ஈஸ்ட் கார்னர்லேயும் வைக்கலாங்க.
மருதாணி செடி தர்மராஜா கிட்டேயே வர வாங்கினதால இவங்களுக்கு மிக அதீத பவருங்க. அதனால் எதிரியுடைய மந்திரம், ஏவல், பில்லி, சூனி எல்லாம் கிட்ட நெருங்காதுங்க. இந்த செடி வளர்க்குற இல்லத்தில் எல்லோர் இல்லத்துலேயும் மருதாணி செடி வளர்க்கணுங்க. இந்த பூக்கள் மெடிசனாக பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணியில் நம்ம கட்டி யாராவது ஒரு மென்டல் டார்ச்சர், ஒரு பிரச்சனையில் இருக்காங்க, ஒரு மனம் ஒரு பதப்பதப்பாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இது தலகாணி கீழே வச்சு படுத்து வந்தோம்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சி வர்றது சயின்டிஃபிக்கான ப்ரூவுங்க. மருதாணி செடியிலேருந்து இலைகளை பறிக்கிறதுக்குன்னு ஒரு நாட்கள் இருக்குங்க. திங்கள், வியாழன், ஞாயிறு இந்த 3 நாட்களை பறித்து நம்ம வைக்கலாங்க. வெள்ளிக்கிழமை அடிஷ்னலாக வைக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய் வெள்ளியில் வச்சுக்கலாம். பறிக்கிற நாட்கள் இந்த 3 நாட்கள். யார் கேட்டாலும் மருதாணி செடியை கேட்டு கேட்டு கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு மருதாணி செடி லக்ஷ்மிகரம், கொடுக்குறவங்களுக்கு லக்ஷ்மிகரம், வாங்குறவங்களுக்கும் லக்ஷ்மிகரம் நிறைஞ்ச ஒரு மருதாணிங்க. இது நம்ம இல்லத்தில் வந்த மருதாணி செடியிலேருந்து வந்த விதைகள். இந்த விதைகள் பார்த்திங்கன்னா நம்ம மரத்துலேயே முத்த விட்டுறதுங்க. முத்த விட்டுட்டு அந்த விதைகளெல்லாம் இந்த மாதிரி காய்ந்த பிறகு அறுவடை செஞ்சு ஒரு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு இந்த தூபங்கள் போடும், சாம்பிராணி தூபங்கள் போடும் பொழுது இந்த மருதாணி விதைகளை சாம்பிராணி, குங்குளியம், மருதாணி விதை, வெண்கடுகு, நாய்க்கடுகுன்னு இந்த மாதிரி பஞ்ச திரவியங்களோட கலந்து நம்ம இல்லத்தில் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துலன்னு இந்த நாலு நேரங்களில் நீங்கள் போட்டு வர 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 இல்லத்தில் கடன் தொந்தரவு, எதிரிகள் தொந்தரவு, பிரச்சனைகள் எல்லாமே, சண்டை சச்சரவு எல்லாமே விலகி நல்ல ஒரு எதிர்மறை விலகி நேர்மறை ஆற்றல் இல்லத்தை தேடி வருன்றது உண்மைங்க. மருத வாசினி செடிக்கிட்ட கிட்ட போய் நிறைய பேசுங்க. அந்த அம்மாவுக்கு நிறைய பவர் இருக்குது. எங்கன்னா வெளியே போகிறீங்க, நல்ல காரியத்துக்கு போகிறீங்கன்னா அந்த 4 இலைகளையும், பூ இருந்தால் பூவையும், அந்த விதைகள் இருந்தால் விதைகளையும் அப்படி பேக்கெட்லேயே பர்ஸில் போட்டுட்டு போய் பாருங்கள். அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நிச்சயம் போகிற காரியம் வெற்றி வெற்றி வெற்றிங்க. இது நம்ம இல்லத்தில் வர்ற கீழேருந்து காட்டுறேன் பாருங்கள் மருதாணி செடி. இந்த செடிக்கிட்ட நான் வேண்டி ஒன்று கேட்டுக்கணுங்க. என்னென்னா, அம்மா இது சின்ன இடத்துல நிறைய மரங்களை வச்சுட்டேன், அதனால் கீழே நடமாடுறதுக்கு நீ உயரமாக போயிடுமா அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அக்கம் பக்கத்தில் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம வீட்டை நோக்கி வந்துடுமான்னு சொன்னேங்க. பாருங்கள், இது பின் பக்கத்து வீட்டுக்கும் நமக்கும் உள்ள கேப்பு. ஒரு மழை ஒன்று வந்ததுங்க. அதில் இவ்வளோ பெரிய மரம், ஒரு கொம்பு கிம்பு எதுவும் நான் சப்போர்ட் பண்ணல பாருங்கள். இவ்வளோ பெரிய மரமும் அப்படியே நம்ம வீட்டு பக்கம் சாஞ்சு அதுலேருந்து எல்லாருக்கும் அந்த பலன் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த மரத்தில் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் இலைகளை வாங்கிட்டு போவாங்க. இடம் வசதி இல்லாதவங்க கூட தொட்டியில் பராமரிச்சுவாங்க. விளக்கேற்றி குங்குமம் மஞ்சள் வைத்து கூட வழிபட்டு வந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு இல்லத்தில் ஒரு காவலாக இருந்து உங்களை காத்து அருள் புரிவாங்க. நன்றிங்க. தகவல் பிடிச்சிருந்தா சிவசாய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.